Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் புட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சிறுதானியம் எல்லாத்துலேயுமே செய்யலாம். அரிசி எல்லா வகையான அரிசியிலையுமே புட்டு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் கருப்பு கவுனியில் புட்டு செய்ய போகிறோம். உப்பு கொஞ்சம் போல் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். தேவையான அளவு சால்ட்டை நம்ம தண்ணியில் ஊற போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சுடு தண்ணி இல்லை, பச்சை தண்ணி தான். சுடு தண்ணி வேணுங்கிறது கிடையாது. நாலு டம்ளர் இந்த மாதிரி புட்டு மாவுக்கு இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா ஒரு நல்ல பக்குவத்துக்கு, புட்டு பக்குவத்துக்கு நம்ம அதை பிசைஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிசைஞ்சாச்சு. சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கா, ஆசையாக இருக்கா? இப்போ நம்ம அப்பாவெல்லாம் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புட்டு போடுறதுக்கு தேங்காய் பூவும் திருவி வச்சுட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லேட்டஸ்ட்டாக புட்டு குழலே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் வச்சுட்டு நம்ம ஈஸியாக பத்து நிமிஷத்தில் புட்டு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது எப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். இப்போ சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், நம்ம ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்திருக்க புட்டு பாத்திரம் வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இதில் மூணு குழலும் இருக்குது, நாலு இருக்கு, நாலும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், இதுதான். இப்போ இதுக்குள்ளே நான் நாலு ஸ்பூன் வந்து புட்டு மாவு வச்சுட்டேன். அப்புறம் ஒரு கரண்டி தேங்காய் பூ வச்சுருவேன். அதுக்கப்புறம் திரும்ப மூணு ஸ்பூன் வந்து புட்டு மாவு. இதை பாருங்கள், இப்போ தேங்காய் பூ வச்சுட்டேன். திரும்ப அது மேலே புட்டு மாவு, அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் பூ வச்சு திரும்ப ரெண்டு ஸ்பூன் புட்டு மாவு வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த புட்டு வந்து நல்ல ஒரு பக்குவத்தோட சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த குழல்லேருந்து வெளியில் எடுக்கும் பொழுது, இப்போ நான் எடுக்கும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு ரொம்ப வச்சிடணும். இதை பாருங்கள், எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பாத்திரத்தில் தண்ணி விட்டு இந்த புட்டு குழல் எல்லாம் தூக்கி உள்ளே வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதோ பாருங்க இருக்குது பாத்திரம் பாருங்கள். இப்போ இதில் மூணு தான் வைக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மூணையும் எடுத்துகிட்டு தான் திரும்ப நம்ம மூணு ஃபில் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது உள்ளே நம்ம பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கேஸ் அடுப்புலேயே வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்டெக்ஸ்லேயும் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு அவிய விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். அவிஞ்ச உடனே பத்தே நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டிஃபன் நமக்கு ரெடி ஆயிடுது. சூப்பராகவே இருக்குது. உடம்புக்கும் இது நல்ல ஹெல்த்து, நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம டெய்லி இட்லி தோசை சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் புட்டு. இதோ பாருங்கள், இப்போ இது அவிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி நாங்கள் வெளியில் எடுக்கிறோம்னு பாருங்கள். இப்போ ஒரு தட்டில் இலை வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், வாழை இலை. இது நாங்கள் சேல்ஸுக்காக பண்ணுறதுனால இந்த வாழை இலையிலே போட்டு நாங்கள் சுருட்டிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வருது பாருங்கள். பின்னால் இருந்து ஒரு ஸ்டிக் எடுத்துட்டு ஒரு கம்பி எடுத்து நம்ம தள்ளிட்டோம்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கருப்பு கவுனி அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சா? இதில் நம்ம சர்க்கரையோ எது வேணும்னாலும், ஒயிட் சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நெய் பிடிக்காதவங்க சும்மாவே பிசைஞ்சு சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.